வீட்டு வசதி வாரிய வீட்டுமனை ஒதுக்கீடு தொடர்பாக அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு எதிரான வழக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த 2008ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது தமிழ்நாடு அரசின் விருப்புரிமை ஒதுக்கீட்டின் கீழ் அப்போது IPS அதிகாரியாக இருந்த ஜாஃபர் சேட்டின் மனைவி பர்வீன் உட்பட சிலருக்கு திருவான்மியூரில் 3457 சதுர அடி மற்றும் 4763 சதுர அடி வீட்டு மனைகள் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ஒதுக்கீடு செய்தது. இந்த வீடு ஒதுக்கீட்டில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக கூறி அப்போதைய வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த ஐ. பெரியசாமி, ஜாஃபர் சேட், அவரது மனைவி பர்வீன் உட்பட 7 பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 2013ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அமைச்சர் ஐ. பெரியசாமி தவிர மற்றவர்கள் மீதான வழக்கு உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை MP எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை எதிர்க்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள தனக்கு இந்த வழக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய கோரி அமைச்சர் ஐ. பெரியசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு ஏற்கனவே விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் ஐ. பெரியசாமி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன் இந்த வழக்கில் அமைச்சர் பெரியசாமி தவிர மற்றவர்கள் மீதான வழக்குகள் ரத்து செய்யப்பட்டு விட்டதாகவும் அரசுக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லை எனவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது என்று வாதிட்டார். அமைச்சர் என்பதால் வழக்கு தொடர ஆளுநர் மட்டுமே அனுமதி அளிக்க முடியும் எனும் போது சபாநாயகர் அனுமதி அளித்தது தவறு என்றும் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஜி.கே. இளந்திரையன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் ஐ. பெரியசாமி மீதான இந்த வழக்கை ரத்து செய்து நீதிபதி இளந்திரையன் உத்தரவிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.